ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, மர்மங்கள் நிறைந்த காரியங்களாக உன்னை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கும் சில காரியங்களை பற்றி உன்னிடத்தில் நான் கூற வேண்டும். மர்மத்தை இன்று நான் கட்டவிழ்த்தே வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன். இறுதி வரை பொறுமையாக கேள். என்னுடைய வாக்கை கேட்க வந்தால் அதை முழுமையடையச் செய்யாமல் பாதியில் நீ தள்ளிவிட்டு போனாய் என்றால் நடக்கும் எதற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்பது உறுதியாகப்படுகிறது. தங்கமே, இன்று நான் சொல்லப் போவதை இறுதி வரை பொறுமையாக கேட்க முடியும் என்றால் இதை கேள், இல்லை என்றால் தள்ளிவிட்டு போய்விடு. உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் காரியத்தை ஒரு முறை நீ சற்று நோக்கிப்பார். பிள்ளையே, மர்மங்கள் நிறைந்திருக்கிறது தங்கமே. நேரம் குறைவாக இருப்பதால் உடனடியாக அதை கட்டவிழ்த்து விட வேண்டும் நான். இல்லை என்றால் மர்மமான முறையில் உன்னை மரணிக்கச் செய்யவும் அது தயங்காது பிள்ளையே. அதனால் தான் ஓடோடி வந்திருக்கிறேன் இந்த நேரத்தில். சில காரியங்கள் உன்னை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறது. சில விஷயங்கள் உன்னை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கிறது உன் வீட்டிற்குள். சிலரை நினைத்து பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறாய், இப்படி நடந்து விடுமோ அப்படி நடந்து விடுமோ என்று. தங்கமே, நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன், பயப்படாதே என்று. நீ பயந்தால் அது உன்னை அதிகமாக துரத்தும் என்பது உண்மை. உன்னிடம் பயமில்லை, எதை காட்டினாலும் உனக்கு அச்சமில்லை என்று அதற்கு தெரிந்தால் அதே சோம்பலாகி போய்விடும். உன்னிடத்தில் எந்த வேலையும் நடக்காது என்று அதற்கு தெரிந்துவிட்டால் அதுவே போய்விடும் என் பிள்ளையே. ஆனால் உன் பயம்தான் அதற்கு வேகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது உண்மையாக இருக்கிறது. தங்கமே, வாழ்க்கையில் மர்மமான காரியங்களை கொண்டால் நிம்மதி இழந்துதான் போக வேண்டியதாக இருக்கிறது. உன்னுடைய விஷயத்தில் மர்மங்கள் நிறைந்திருக்கிறது. எதனால், எப்படி, ஏன், எங்கு, எப்போது என்று பல கேள்விகளால் மர்மங்கள் நிறைந்திருக்கிறது. எல்லா விஷயங்களிலும் எல்லோரும் அடங்கியிருக்கிறார்கள். யார் யார் எப்படி இவர் இவர் என்று பிரித்து கூறவே முடியாத அளவுக்கு அனைவராலும் இது ஒத்து போகும்படியாக இருக்கிறது.
பிள்ளையே, நாளுக்கு நாள் பாரம் அதிகமாகிக் கொண்டு போகிறது. நாளுக்கு நாள் உன் கேள்விகள் அதிகரித்து கொண்டு போகிறது. நாளுக்கு நாள் சில விஷயங்கள் கோரமாகிக் கொண்டே போகிறது. நாளுக்கு நாள் உன் உடல்நிலை மோசமாகிக் கொண்டே செல்கிறது. நாளுக்கு நாள் உன் குடும்ப வளர்ச்சி சரிவடைந்து கொண்டே போகிறது. எடுத்த காரியம் தடைப்பட்டு நிற்கிறது. எடுக்க வேண்டிய காரியம் எடுக்க முடியாமல் போகிறது. நடக்க வேண்டிய நிகழ்ச்சி நடக்காமல் நிற்கிறது. கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போய்விட்டது. தடுக்க வேண்டியது தடுக்காமல் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல விஷயங்கள் உன்னை சுற்றி மர்மமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மர்மத்தை இன்று நான் கட்டவிழ்க்கப் போகிறேன். ஒவ்வொன்றாக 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 நான் கட்டவிழ்க்கப் போகிறேன் பிள்ளையே. நான் பேசும் வார்த்தைகளில் எத்தனை அழுத்தங்கள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறாயா? அத்தனை அழுத்தங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பது உண்மை என் பிள்ளையே. கட்டவிழ்க்கும் நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே. இப்போது இந்த நிலையில் நீ என்னோடு என் குரலை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நிலையில் உன் கட்டுக்களை இன்று நான் அவிழ்க்கப் போகிறேன் பிள்ளையே. உன் மர்மங்களை உடைக்கப் போகிறேன் பிள்ளையே. தங்கமே, என்ன நினைத்து விட்டார்கள்? உன்னை அடியோடு அழித்து விட வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். நீ தலை தூக்க கூடாது என்று நினைத்து விட்டார்கள். உன் தலைமுறையை அடியோடு அழிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். மர்மங்களை மூட்டையாக கொட்டி உன் தலையில் இறக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த மர்ம கட்டுகளை அவிழ்க்கும் இந்த நேரத்தில் நீ ஒரு 5 வினாடிகளாவது எனக்கு முன்னால் நின்று என்னுடைய நாமத்தை ஜெபித்து விட்டு வா. பிள்ளையே, இன்று உன் கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. உன்னுடைய மர்ம கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. நாளை முதல் வித்தியாசத்தை காணப்போகிறாய். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அற்புதங்களின் வித்தியாசங்களை நீ காணப்போகிறாய். இது நடக்கும் காரியம், இது நடக்க வேண்டிய காரியம். கட்டாயம் நடத்தி உன்னையும் உன் தலைமுறையையும் நான் காப்பேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால், இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் என் பிள்ளைகள் உன் அன்னைக்காக விருப்பத்தோடு காணிக்கை அனுப்பி உன்னுடைய வேண்டுதல்களை என்னிடம் ஒப்படைத்து விடு. பிள்ளையே, நான் இருக்கிறேன் உன்னிடத்தில். கவலை வேண்டாம், வேதனைகள் வேண்டாம். எந்த நிலையிலும் உன் தாயை மட்டும் நீ கேலி செய்து சிரிக்கவோ கேலி செய்து பேசவோ வேண்டாம். உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை எதிர்மறை சக்திகள் கவனித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள். தங்கமே, உன் தாய் வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.